ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகள், காங்கிரஸ் தீவிரவாதிகள் அப்படின்ற டாபிக் தான். அரசியல் உரிமைகளை போராடி தான் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாலகங்காதர திலகர். அரசியல் உரிமைகளை போராடி தான் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாலகங்காதர திலகர். தீவிர தேசியத்தின் தோற்றம் அரவிந்த் கோஷ். அரவிந்த் கோஷ் எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இறந்திருக்காரு. பம்பாயிலிருந்து வெளியான ஒரு பத்திரிகையில் முதியவருக்கு புதிய விளக்குகள், நியூ லேம்ப்ஸ் ஃபார் வேர்ல்டு, இது வந்து லாஸ்ட்டு குரூப் டூவில் வந்து கேட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. New lamps for in world அப்படின்னு சொல்கிற நூலை கட்டுரை யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ். அவற்றில் காங்கிரஸை காங்கிரஸ் தலைமையையும் குறை கூறினார். அதில் காங்கிரஸையும் காங்கிரஸோட தலைமையை பற்றி குறை கூறியிருக்கார். ஒரு மத்திய தர வகுப்பு வகுப்பாரின் கருவி என வர்ணித்தார். காங்கிரஸை ஒரு மத்திய தர வகுப்பாரோட கருவி அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கோஷ் வந்து வர்ணிச்சிருக்கார். அதனால தான் தீவிர இயக்கத்தின் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு கரண் சிங் அப்படின்ற ஒரு ஆள் ஒரு பர்சன் வந்து அரவிந்த் கோஷை வந்து வர்ணிச்சிருக்கார் என் வர்ணித்தார். தீவிர இயக்கத்தின் தீர்க்கதரிசி அரவிந்த் கோஷ். தீவிர இயக்கத்தின் தீர்க்கதரிசி அப்படின்னு கேட்டாங்கன்னா அரவிந்த் கோஷ். சொன்னவர் யாருன்னா கரண் சிங். நெக்ஸ்ட் வந்து இதில் அவங்களோட காரணங்கள் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாரு, பூனா பூனாவின் கொள்ளை நோய் கமிஷனர் ராண்டும் அவரது உதவியாளர் லெப்டினன்ட் அயர்ஸும் சுட்டு கொல்லப்பட்டனர். பூனாவோட கொள்ளை நோயால் கமிஷனராக இருந்த ராண்டும் அவரோட உதவியாளராக இருந்த லெப்டினன்ட் அயர்ஸும் வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து தீவிரவாதிகள் என்பார் யார் அப்படின்ற டாப்பிக்கில் தீவிரவாதிகள் பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் ஆகியோர் பெருமைக்குரிய பு பெருமைக்கும் புகழுக்கும் உரிய தீவிரவாதிக்கு தலைவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சூரத் காங்கிரஸ் பிளவு. சூரத் காங்கிரஸ் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நடக்கும். இது நமக்கு தெரியும். காசியில் வந்து காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இதுக்கு வந்து கோகலே, கோபாலகிருஷ்ண கோகலே தலைமை தாங்கி சுதேசி இயக்கத்தோட பெருமை பற்றி புகழ்ந்து பேசி போதிலும் தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி, ஃபெரோஷா மேத்தா போன்ற பிற மிதவாத தலைவர்கள் காங்கிரஸை மாற்றத்துக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை அவங்களாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இது வந்து இதில் யார் தலைமை தாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. காங்கிரஸ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய தாதாபாய் நவ்ரோஜி தான் தலைமை தாங்கியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கல்கத்தா காங்கிரஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு முன் வங்கப்பிரிவினை முடிந்த முடிவு என்ற மார்லி பிரபுவின் அறி அறிவிப்பு தீவிரவாதிகளின் கொண்டெழச் செய்தது. அடுத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அடுத்த வருஷமே வந்து கல்கத்தா காங்கிரஸ் கூடியது. அதற்கு முன்னாடி வந்து வங்கப்பிரிவினை முடிந்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு மார்லி பிரபு வந்து அறிவிச்சிருப்பார். அந்த அறிவிப்பு வந்து மக்களை கொதித்தெழ செய்தது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திலகரே அரசா அரசாங்கத்தின் தலைவராக வே அக்கா திலகர் வந்து அந்த காங்கிரஸோட தலைவராக வேண்டும் என்று தீவிரவாதிகள் விரும்பினாங்க. ஆனால் மிதவாதிகள் வந்து அதை எதிர்த்திருக்காங்க. இந்த சண்டைக்கு நடுவில் தான் தாத்தா காங்கிரஸ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய தாதாபாய் நவ்ரோஜி வந்து காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் காங்கிரஸ் நடக்கும். இதில் வந்து காங்கிரஸ் நாக்பூரில் ந கூடுவதாக இருந்திருக்கும். ஆனால் நாக்பூரி வந்து தீவிரவாதிகளோட கோட்டை அப்படின்றதுனால காங்கிரஸ் கூட்டம் வந்து சூரத்துக்கு, மிதவாதிகளோட அரணாக இருக்க சூரத்துக்கு மாற்றப்பட்டுச்சு. சூரத் காங்கிரஸ் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு செப்டம்பர் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இதில் வந்து மூணு கோரிக்கையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. திலகர் வந்து மூன்று கோரிக்கை வந்து முக்கிய கோரிக்கை வச்சிருப்பார். ஒன்று வந்து கடந்த கா கடந்த ஆண்டு கா கல்கத்தா காங்கிரஸ் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அனைவரும் பின்பற்றணும். விஷயாலோசனை உறுப்பினர்கள் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். சப்ஜெக்ட் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டியோட உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கூட்ட தலைவர் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். காங்கிரஸ் கூட்டத்தோட தலைவரை வந்து பிரதிநிதிகள் தான் தேர்ந்தெடுக்கணும். திலகரின் மூன்று கோரிக்கையும் வந்து மிதவாதிகள் வந்து நிராகரிச்சிருப்பாங்க. டாக்டர் ராஜ்பிகாரி கோஷோட பேரை வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க. அதுக்கு வந்து யா எஸ் என் பானர்ஜி ஜோஷியின் பெயரை வழிமொழிய சென்ற பொழுது கூட்டம் வந்து குழப்பத்தோடு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டிசம்பர் இருபத்தி ஏழில் வந்து காங்கிரஸ் மீண்டும் கூடியிருக்கும். கூடி இதில் தான் சண்டை நடக்கும். அப்போ வந்து ஒரு செருப்பு மேடையில் இருந்த சுரேந்திரநாத் பானர்ஜி, ஃபிரோஷா மேத்தா ஆகியோரோட அவங்கள வந்து உரசி சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தா பட்டாபி சீதாராமையா வந்து எழுதியிருக்காரு. மறுநாள் ஆயிரத்தி டிசம்பர் இருபத்தி எட்டு மிதவாதிகள் வந்து டாக்டர் ராஷ்பிகாரி கோஷோட தலைமையிலையும் தீவிர தேசியவாதிகள் வந்து அரவிந்த் கோஷோட தலைமையிலையும் தனித்தனியாக ஒரு தீர்மானம் கொண்டு காங்கிரஸ் வந்து பிளவுபட்டிருக்கும். இதை தான் என்ன சொல்கிறாங்க, சூரத் பிளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மதிப்பீடு அப்படின்னா ஒரு பிரிவினை கோகலே ஒரு பிரிவினர் கோகலேவின் தலைமையிலும் மற்றொரு பிரிவினர் வந்து திலகரோட தலைமையிலும் செயல்பட்டாங்க. ஒரு பிரிவினர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே அவரோட தலைமையிலையும் மற்றொரு பிரிவினர் வந்து திலகரோட தலைமையிலையும் செயல்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் தீவிரவாதம். தமிழ்நாட்டில் தீவிரவாதம் எப்படி இருந்தது அப்படின்னா பொதுவாக தமிழ்நாடு பார்த்திங்கன்னா மிதவாதிகளின் பூங்காவாக தான் காட்சியளித்தது. எது வரைக்கும் அப்படின்னா பிபின் சந்திரபாலோட வருகை வரைக்கும். பிபின் சந்திரபால் வந்து ஒரு பூங்காக்குள்ளே வந்தால் புயல் மாதிரி வந்து சூறாவளி பயணம் சுட் மேற்கொண்டிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இதில் தான் அவர் வந்து கைது செஞ்சிருவாங்க. வ உ சி பிள்ளையும் அவரது நண்பர் சுப்பிரமணிய சிவாவும் தமிழ்நாட்டின் தீவிரவாத இயக்கத்துக்கு தலைமையேற்று நடத்தினர். குறிப்பாக வ உ சி பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனி ஐ ஆங்கிலேயர் நடத்திய இந்திய நீராவி கப்பல் கம்பெனிக்கு எதிராக போட்டியாக நடத்த தொடங்கியிருப்பார். தமிழ்நாட்டு திலகர் அப்படின்னு சொல்லக்கூடிய வ உ சியை போன்ற சுப்பிரமணிய சிவாவும் வாவேசு ஐயர், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய பாரதியார் அவங்களாம் வந்து செல்ல சொல்லாலும் செயலாலும் தமிழ்நாட்டு தீவிரவாதத்தை நிலை கொள்ள செய்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விடுதலை போராட்டத்தில் திலகரின் பங்கு. விடுதலை போராட்டத்தில் திலகரின் பங்கு. இது வந்து இந்திய தீவிரவாத இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவர் யாருன்னா பாலகங்காதர் திலகர். இந்திய தீவிரவாத இயக்கத்தோட தந்தை வந்து பாலகங்காதர திலகர். இவர் வந்து கேசரி, மராத்தா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை. கேசரி அப்படின்றது மராத்தி வார ஏடு தான் கேசரி. ஆங்கில பத்திரிகை தான் மராத்தா. திலகரால் இதெல்லாம் துவங்கப்பட்டதாகும் அப்படின்றாங்க. திலகர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து கணபதி பண்டிகையை வந்து துவங்கினார். அதுக்கப்புறம் அடுத்த இரண்டு ஆண்டுகள் கழித்து சத்ரபதி சிவாஜி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில். இவையன்றி பசுவதை எதிர்ப்பு சு சங்கங்கள், லத்தி சங்கங்கள் இதெல்லாம் போன்றவை துவங்கப்பட்டன. இதில் வந்து பல்வந்த ராமச்சந்திர நட்டு, ஹரி ராமச்சந்திர நட்டு என்ற நட்டு சகோதரர்கள் வந்து மேலா இயக்கத்துக்கு வந்து முன்னின்று நடத்தியிருக்காங்க. மக்கள் அவரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லோக்மானியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு திலகர் மீண்டும் வந்து அரசு துரோக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆறு ஆண்டு கடும் தண்டனை பெற்று பர்மாவில் இருக்க மாண்டலே சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அந்த சிறைவாசகத்தின் போது தான் அவர் வந்து கீதா ரகசியம் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. கீதா ரகசியம் யார் அப்படின்னா திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் திலகர் இங்கிலாந்து விட்டு சுயாட்சி ஆதரவாக சூறாவளி சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருப்பார். கல்கத்தாவில் வந்து காங்கிரஸ்க்கு தலைமை திலகர் வந்து தலைமை தாங்குவதாக இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கல்கத்தா காங்கிரஸில் வந்து தலைமை தாங்க இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து இயற்கை எழுதிடுவார். சிவராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போர் முழக்கமிட்டு விடுதலைக்காக போராடியவர் என்ன திலகர். இது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பார்ட்டில் பயங்கரவாதிகள் பார்க்கலாம். Thank you.